Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து மட்டன் வச்சுருக்கோம். மட்டன் வச்சு ரோஸ்ட் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். இப்போ நம்ம போன்லெஸ் இருக்கிற மட்டன் எடுத்திருக்கோம். அது ஒரு கால் கிலோ எடுத்திருக்கோம். இப்போ நம்ம குக்கரில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வெறும் குக்கரில் மட்டன் போட்டிருக்கோம் கால் கிலோ. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு பூண்டு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி, மிளகாய்த்தூள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. இப்போ நம்ம மட்டன் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம குக்கரில் ஒரு நாலு விசிலில் வர வரைக்கும் வச்சு மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்தாச்சு. நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவை வந்து ஒரு ஐம்பது கிராம் எடுத்திருக்கோம். இப்போ இந்த மட்டனை வேக வச்ச மட்டனை அதில் போட்டுடலாம். இப்போ நம்ம மாவோட சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ நம்ம கலந்தாச்சு. உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா போட்டுக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மட்டனை வறுத்து எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இதுதான் மட்டன் ரோஸ்ட்டு. ரொம்ப டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். HITECH RECIPE சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for support.